வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Sarath Babu. இப்போ நான் எங்கே நிற்கிறோம்னா பாருங்களேன், அங்காளம்மன் கோயில், எங்களுடைய குலதெய்வம் அங்காளம்மன் கோயிலில் நிற்கிறேன். ஓகே பாருங்கள், இதோட வரலாறுலாம் நம்மளுக்கு என்னன்னு சொல்ல தெரியாது, சொல்லி மாட்டிக்கக்கூடாது. வரலாறுலாம் நமக்கு என்னன்னு தெரியாது. பல தலைமுறையில் பார்த்த இது இந்த ஆலமரம், ஆலமரம் சொல்லுவாங்க எங்கள் அங்காளம்மன் கோயில் பல தலைமுறைகளை பார்த்தது. அதை பாருங்கள், ஃபுல்லாக காடு மாதிரி தான் இருக்கும், நல்லா பசுமையாக இருக்குங்க. அப்படியே என்ன இப்போ இப்போ கொஞ்சம் காடு மாதிரி இருக்குது, ஆனால் முன்னாடியே பார்த்தா சூப்பராக இருக்கும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோலாம் கொஞ்சம் வரலாறு தெரியாது, அதனால் வரலாறு தெரியாமல் நம்ம சொல்லி மாட்டிக்கிறக்கூடாது. இவர் வந்து நம்ம கருப்பர், அது மட்டும் நம்மளுக்கு தெரியும். இது அங்கே இந்த அங்காளம்மன், இது கருப்பர், அது மட்டும் நம்மளுக்கு தெரியும். இங்கிட்டலாம் நம்ம வந்து விளையாண்ட இடம், இதெல்லாம் நம்ம விளையாண்ட இடம். பாருங்கள், அந்த இது மாதிரி இருக்குன்னு பாருங்கள், விழுது. அந்த விழுதெல்லாம் நாங்கள் வந்து விளையாண்டது. இப்போ பார்த்தா முப்பத்தி ஒம்பது, எனக்கு முப்பத்தொம்பது வயசு. பாருங்கள், எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் விளையாண்டது. நாங்கள் சின்ன பிள்ளையில இங்கே தான். இன்னும் அந்த காலமெல்லாம் போச்சு, என்ன திருப்பி வருமா? இப்படி விளையாண்டோம். இன்றைக்கி அதுதான் தாங்கி பிடிச்சிக்கிருக்கு, அந்த மரத்தையே தாங்கி பிடிச்சிக்கிருக்கிறது. நாங்கள் விளையாண்ட விழுது தான் தாங்கி பிடிச்சிக்கிருக்கு. பாருங்கள், எங்களுடைய அங்காளம்மன் கோயில். இதுதான் அங்காளம்மன். எப்படி இருக்குது? பல தலைமுறைகளை பார்த்த தெய்வம் எங்கள் குலதெய்வம் அங்காளம்மன். நல்லா இருக்கா? பாருங்கள், இங்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து சின்ன பிள்ளையில விளையாண்டதுங்க. பாருங்கள், சின்ன பிள்ளையில விளையாண்ட இடமெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், விழுதாக இருக்கும். அப்படி தான் ஆடிக்கு விளாண்டுக்கு இருக்கிறது. பாருங்கள், எல்லாம் வந்து வேறாயிடுச்சு. மேலேருந்து பாருங்கள், இப்படி வேறு வேறு மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில இங்கிட்டலாம் போய் விளாண்டுறது, ஆடி ஓடி. இதுக்குள்ள தான் ஃபுல்லாக சனி ஞாயிறு லீவுனால இங்கே தான் தெரிகிறது. இப்போல்லாம் வர முடியாது, அந்தளவுக்கு ஃபுல்லாக கடுமையாகிடுச்சு. ஃபுல்லாக இங்கே தான் நாங்கள் சின்ன பிள்ளையில வந்து அந்த பக்கம் பெரிய பெரிய அங்கிட்டு போனாக்க எண்டாக இருக்குண்ணே, அதெல்லாம் வந்து பயங்கரமாக விளாட்றது. இங்கிட்டு இங்கிட்டு தான் விளாட்றது. அதே பட்சம் இந்த பக்கம் போகிறதில்ல, இந்த பக்கம் கொஞ்சம் காடு மாதிரியே இருக்கும், இந்த பக்கம் யாரும் போகிறதில்ல. இங்கிட்டு வந்து இந்த பழம், என்னமோ பழம் பழம் இருக்கும், சே சேப்பு பழம் மாதிரி, அது பேர் மறந்து போச்சு. அதான் அந்த செடியெல்லாம் அந்த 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 இருக்குது. இந்த பழம் பறிக்க மட்டும் இங்கிட்டு போகிறது. பாருங்கள், எல்லாம் பாருங்கள், கீழே விழுந்து எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. இங்கிட்டு உள்ளது எல்லா வாதமும் இதாகிடுச்சு. இதெல்லாம் வந்து நூறு வருஷம் இதாக இருக்கும், எப்படி நூறு வருஷம் தாண்டி தான் இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக பேந்து கீழே விழுந்துருச்சு. அளவுக்கு ஒரு இது பல தலைமுறைகளை பார்த்த மரம் எங்களுடைய குலதெய்வம். பல தலைமுறைகளை பார்த்த இடம். இதுவும் ஒரு சாமி, இங்கே சாமி கும்பிட்றது, அப்புறம் இங்கே சாமி கும்பிட்றது. அதேமாரி இங்கிட்டும் அது கருப்பர். அப்படி ஜாலியாக வந்து விளாட்றது இந்த இடம்லாம். இது நம்முடைய அங்காளம்மன்.
அங்காளம்மன், ஒரு அங்காளம்மன் தெய்வம், பல தலைமுறைகள் பார்த்த தெய்வம் ஒரு அங்காளம்மன். எங்களோட குலதெய்வம் அங்காளம்மன். இதுதான். எப்படி நல்லா இருக்கா இடமெல்லாம்? எப்படி எப்படி சூப்பராக இருக்கா?